எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையில் என்று பரிவோடு மகிழ்ந்து அல்சயம் அன்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி 18/6/2025 புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி இன்று. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி காலை 11 மணி வரை, பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் பவகரணம் காலை 11 மணி வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலவரம்: மேசராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் குரு பகவான். அதே போல வந்து சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான், கேது பகவான். கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம். ஸோ அந்த பொதுவாக வந்து ஆயில் குறைபாடு இருக்கிறவங்க வந்து ஆயில் ஹோமம் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அந்த பண்ணக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த கேட்டை நட்சத்திரம். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து ரகசியமான ஒப்பந்தம் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள், அதாவது ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது இடமா இருக்கட்டும், யாருக்கும் தெரியாமல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு இந்த ரகசிய ஒப்பந்தம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து மருத்துவத்துறையில ஜாயின் பண்ணுறதுக்கு, குப்ரஷர் இந்த மாதிரி ஏதோ ஒரு படிப்பு படிக்கிறவங்க, மெடிக்கல் ரீதியாக பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த கேட்டை நட்சத்திரம் சிறப்பு. ஜோதிடம் மாந்திரிகம் கற்றுக்கணும்னாலும் இந்த கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் செயல்படுத்தீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். இப்போ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ராஜநிலை எண்ணெய் வந்து இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ரெகுலராக, ஓகேங்களா? அந்த அன்னைக்கு கொடுக்கக்கூடிய ராசி பலன்களை வந்து எழுதிட்டு வாங்க, நிச்சயம் வெற்றி அடையும். இல்லை ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ஜாதக ரீதியாக வேணும்னாலும் கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குருக்காணிக்கை வந்து செலுத்தணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான எண்களை வந்து கண்டிப்பாக குறித்து கொடுக்குறேன், ஓகேங்களா?
மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 80. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 20. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 12. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 54. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 72. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை 90. ஸோ இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து நீங்கள் தினைக்கு எழுதிட்டு வாங்க. உங்கள் ராசிக்குண்டான எண்களை வந்து கவனமாக கேட்டு எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.